ஆம்நர்களே, சற்று முன்னர் கிடைத்த ஒரு விசேட செய்தி உங்களுக்கு தெரியும். சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் பங்களாதேஷினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் பதவி விலகியிருந்தார். தசாப்த காலத்திற்கும் மேலதிகமான ஒரு ஆட்சியை நடாத்திவிட்டு ஒரு மக்கள் எதிர்ப்பு காரணமாக இப்போது பதவியை விட்டு விலக வேண்டிய நிர்பந்தத்திற்குள் அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் பங்களாதேஷினுடைய பிரதமர் மாளிகையை சூழ்ந்து கொண்டார்கள் போராட்டக்காரர்கள். அவர்களினுடைய அது ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தியது. இலங்கையிலே 2 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற மக்களினுடைய போராட்டம், இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய ஆட்சி கவிழ்ப்பு, அதனைத் தொடர்ந்து அவர் தப்பியோடிய விதம், இலங்கையினுடைய பிரதமர் உள்ளிட்ட அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் தப்பியோடிய விதம், அவர்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டது, இது போன்ற விடயங்கள் தான் ஞாபகத்திற்கு வந்தது. ஜனாதிபதி மாளிகைக்குள் அத்துமீறி பிரவேசித்தது, பிரதமர் அலுவலகத்திற்குள், அதே போல அலரி மாளிகைக்குள் இப்படியெல்லாம் நுழைந்து தான் ஞாபகப்படுத்தியது. அதனையே ஒத்த சில காட்சிகளை இன்று பங்களாதேஷில் காணக்கூடியதாக இருந்தது. கடந்த சில கால பகுதிக்குள் 300 பேர் அளவிலே பங்களாதேஷிலே கொல்லப்பட்டிருந்தார்கள். காரணம், பங்களாதேஷினுடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பற்றியவர்களினுடைய குடும்பத்தினருக்கு அரசாங்க தொழில் வாய்ப்பில் கிட்டத்தட்ட 100க்கு 30 வீதத்திற்கும் அதிகமான இடஒதுக்கீட்டை அந்த நாட்டினுடைய அரசாங்கம் கொடுக்க போகிறது என்ற செய்தி அறிவிக்கப்பட்டதனை தொடர்ந்து அந்த நாட்டினுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அதற்கு எதிராக கொந்தளித்தார்கள். அதனைத் தொடர்ந்து அது நாடு தழுவிய போராட்டமாக மாறியது. அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை அதை ஏற்படுத்தியது. அரசியல் ரீதியாகவும் சரி, பல்வேறு எதிர்ப்புகளை தோற்றுவித்தமை காரணமாக என்ன நடந்தது என்றால் பங்களாதேஷினுடைய மிக பெரிய ஒரு அரசியல் நெருக்கடி அது உண்டாக்கியது. இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷிலே ஆட்சி மாற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உருவாகியது. என்ற போதிலும் கூட பிறகு அரசாங்கம் அந்த நாட்டினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு மதிப்பளித்து அல்லது அதனை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் அதிலிருந்து விலகிக் கொள்வதாகவும் அறிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து இடஒதுக்கீடு வழமை போல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டது. என்றாலும் சில நாட்கள் மீண்டும் அந்த போராட்டம் ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட மீண்டும் இன்று அதனுடைய உச்சகட்டத்தை தொட்டது. பிரதமர் அலுவலகத்தையும் மாளிகையையும் நோக்கி பிரதமர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டக்காரர்கள் உள்ளே நுழைந்தார்கள். இன்னும் சில மணித்தியாலங்கள் இருந்திருந்தால் பிரதமரை கொன்று விடுவார்களோ என்ற அச்சம் அங்கு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனா, அவருடைய சகோதரி ஆகியோர் பிரதமர் மாளிகையிலிருந்து பிரதமர் மாளிகை வளாகத்தில் நிறுத்தப்பட்ட ஹெலிகாப்டர் அல்லது உலங்கு வானூர்தி மூலம் பிரதமர் மாளிகையிலிருந்து வெளியேறினார்கள். பிரதமர் மாளிகையிலிருந்து வெளியேறி அந்த ஹெலிகாப்டர் மூலமாக நேரடியாக அவர்கள் இந்தியாவுக்குள் தஞ்சம் கேட்டு வந்தார்கள். அதாவது பங்களாதேஷினுடைய பிரதமர் மாளிகை, அந்த பிரதமர் மாளிகையிலிருந்து வெளியேறி நேரடியாக இங்கிலாந்தினுடைய திரிபுரா, மன்னிக்கவும், இந்தியாவினுடைய திரிபுரா என்று சொல்லக்கூடிய விமானப்படை தளத்திலே அவர்கள் வந்திறங்கி தஞ்சம் கேட்டார்கள். பிறகு அவர் அங்கிருந்து லண்டன் செல்வதாக எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அங்குதான் அவருடைய மகள் இருக்கிறார், அங்கு அவர்கள் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அவர் பதவியை விட்டு விலகிவிட்டார். அவருடைய தந்தையும் பங்களாதேஷினுடைய முதலாவது ஜனாதிபதியுமாகிய பங்களாதேஷின் தந்தை என்று அறியப்படுகின்ற முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய சிலை ஒன்று இருக்கிறது. அதனையும் போராட்டக்காரர்கள் உடைத்து அவர்களுடைய அதன் மேலேறி உடைப்பதற்கு முயற்சித்த காணொளிகளும் வெளியாக இருந்தன. மக்கள் இப்போது வீதிகளிலே குழுமி இருக்கிறார்கள். இராணுவம் வசம் இப்போது ஆட்சி சென்றிருக்கிறது. இராணுவம் கூறியிருக்கிறது, மக்களோடு பேசி சுமூகமான தீர்வுகளுக்கு வந்து ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதற்கு தாங்கள் எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பங்களாதேஷை பொறுத்தளவிலே இரண்டு பெரிய அரசியல் தலைமைகள் இருக்கின்றன. ஒன்று பங்களாதேஷினுடைய தற்போதைய பிரதமர் ஆக இருந்து பதவி விலகிய ஷேக் ஹசீனா, அடுத்து பேகம் காலிதா சியா. இவர்கள் இருவருக்கும் இடையில் பலத்த பல பரீட்சை இருக்கும். என்றாலும் கடந்த தசாப்தத்திற்கும் மேலான காலப்பகுதி எந்த ஒரு போட்டியும் இன்றி அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் கூட ஷேக் ஹசீனா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருந்தார். ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக மக்கள் போராட்டத்தின் காரணமாக இப்போது அவர் பதவியை துறந்துவிட்டு சென்றிருக்கிறார். இதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இலங்கையில் நடந்த அந்த சம்பவத்தை ஒத்த ஒரு சம்பவமாகத்தான் அது பதிவாகிறது. ஆகவே தொடர்ந்து நாங்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போது அவர் இந்தியாவிலேயே இருக்கிறார். இதுதான் தற்போது வரை நடைபெறுகின்ற நிகழ்வுகள். தொடர்ந்து இணைந்திருங்க நேயர்களே.